சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, VILLUPURAM. இன்றைய தலைப்பு நோய் எதிர்ப்பு ஆற்றல். இது ஒரு பெரிய சப்ஜெக்டு, ஆனால் ஒரு ஐந்து நிமிடத்தில் எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ நான் சொல்கிறேன். முக்கியமாக நோய் எதிர்ப்பாற்றலில் ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கணும். ஒன்று, கிருமிகளால் வரக்கூடிய, அதாவது பாக்டீரியா, வைரஸ், பங்கஸ், இந்த மாதிரி கிருமிகளால் வரக்கூடிய நோய்களை எதிர்க்கும் ஆற்றல், அது ஒரு வகை. கிருமிகளே இல்லாமல் நம்ம சுரப்பிகள், உடம்புல இருக்கிற ஹார்மோன் சுரப்பிகள், என்சைம் சுரப்பிகள், இதனால் வரக்கூடிய தொற்றாத நோய்கள். இப்போ அந்த கிருமிகளால் வர்ற தொற்றும் நோய்கள் ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர்கிட்ட பரவும் இல்லையா? இப்போ இந்த சர்க்கரை நோய், மூட்டுவாதம், இதெல்லாம் ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தருக்கு தொத்தாது. ஆனால் காலத்துக்கும் நம்ம உடம்புலேயே இருக்கும். இன்றைக்கி மிரட்டிகிட்டு இருக்க சர்க்கரையும் அந்த வகை தான், தொற்றாத நோய், ஆனால் அது நோய். இப்போது நம்ம எதிர்ப்பு ஆற்றலை இந்த ரெண்டு வகையாக நான் சொன்னேன் பாருங்கள். முதல்ல பாக்டீரியாக்கள், வைரஸ்கள், பங்கஸ்கள், இந்த மாதிரியான நிறைய இப்போ கொரோனா மாதிரி கூட வந்தது இல்லையா? இந்த மாதிரி கிருமிகளால் வர்றதை நம்ம எதிர்க்கும் ஆற்றல் உடலில் எப்படி? பிறகு தொற்றாத கிருமிகளால் வராமல் நம்ம உடலில் இருக்கிற சுரப்பிகளால், அந்த சுரப்பிகளினுடைய அதிக சுரப்பு, குறைவான சுரப்பு, இதில் வரக்கூடிய தைராய்டு, சுகரு, இதெல்லாம் வந்து இந்த சுரப்பிகள் கோளாறு வருது. இது ஒரு நோய். இது நமக்கு ஜென்ம தண்டனையாகவே சில பேருக்கு இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமானா எளிதாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். முதல்ல நமக்கு பிறக்கும் போதே நம்ம உடல் வாகுன்னு ஒன்று இருக்குது. அது மரபு அணுக்கள் அப்படின்றது தாய் தகப்பன்லேருந்து நமக்கு ஜெனட்டிக்கல், அதாவது மரபு அணுக்களால் வர்றதுன்னா தாய் தகப்பன் மட்டும் இல்லை, தாய் வழியில் மூன்று தலைமுறை, தந்தை வழியில் மூன்று தலைமுறையில் யாருக்கு இருக்கிற ஜீன் வேணாலும் நமக்கு மறைவு ஜீன்களாக, அதாவது டாமினேட்டிங் ஜீன், ரெசிசிவ் ஜீன் என்பாங்க. இந்த ஜெனட்டிக்கலி நாம் உருவாக்கப்படும் போதே, இதை மாடர்ன் சயின்ஸ்லேயும் இப்படி தான் சொல்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் குறிப்பாக பிண்ட உற்பத்தி விளக்கம் அப்படின்னு ஒரு முக்கியமான புத்தகங்க. இந்த புத்தகத்தை எழுதினவர் யூகி முனிவர்னு பேருங்க. இதை ரெண்டுமே ஒரே நேர்கோட்டில் இணைச்சி சொல்கிறேன், மாடர்ன் சயின்ஸையும் இந்த சித்தாவில் சொல்லக்கூடிய பிண்ட உற்பத்தி விளக்கம். அப்படின்னா ஃபஸ்ட்டு சித்தாவில் சொல்கிறேன். வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு அப்படின்னு நம்ம பிறக்கும் போதே நம்ம பாடி வந்து டிசைன் ஆகுது. இப்போ சொல்கிறாங்கல்ல, ஒரு காரில் டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, கேஸ் வண்டின்னு, ஜஸ்ட் லைக் அந்த மாதிரி. இப்போது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ நமக்கு என்ன வகையான உடல் வாகோ அதற்கு தகுந்த மாதிரி தொழிலும் உணவு பழக்கங்களும் சுற்றுப்புற சூழலும் நமக்கு சாதகமாக இருந்துட்டால் மரபணுக்களால் நம்ம சில விஷயங்களில் குறைவு இருந்தாலும் நாம் தாக்கு பிடிச்சி நோய் இல்லாமல் வாழ முடியும். அதேமாதிரி கிருமிகள் விஷயத்துலேயும் சில பேர் சொல்லுவாங்க, நரிக்குறத்து பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் சாக்கடையிலே வாழ்கிறாங்க, நிறைய பேர் வந்து ஏன்னா சுகாதாரமற்ற இடங்கள்ல வாழ்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மலேரியா ஃபைலேரியாலாம் வரலையானா தலைமுறை தலைமுறையாக இந்த கிருமிகளால் அவங்க தாக்கப்பட்டு அவங்க உடம்புக்கு அந்த நோய்கள் ஆரம்பத்தில் ஏற்பட்டு அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் நோய் எதிர்ப்பாற்றல்னா அதுக்கு பேர் ஆக்டிவ் இம்யூனிட்டி. ஆக்டிவ்னா ரியல் நோயால் அவங்க தாக்கப்பட்டு அடுத்த ஜெனரேஷன் தலைமுறையில் அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் வந்து பாதி எதிர்ப்பாற்றலும், அதுக்கு அடுத்த தலைமுறை அதே சூழலில் அவங்க வாழ்ந்தாங்கன்னா முழு எதிர்ப்பாற்றலும் அந்தந்த இடங்கள், அங்கங்கே கிடைக்கிற உணவுகள், அங்கங்கே இருக்கிற தண்ணீர் நீர்நிலைகள், இது அனைத்துமே எந்த இடத்துல ரகசியத்தில் வருதுன்னா, நாம் ஒரே மாதிரியான வாழ்க்கை ஸ்டைலை வாழும்போது அங்கே இருக்கக்கூடிய உணவு பழக்கங்களாகட்டும், தண்ணீராகட்டும், குளிக்கிறது, குடிக்கிறது, அதில் இருக்கிற கிருமிகள் அத்தனையுமே நம்ம பாடி ஏற்று பழகிடும். இப்போ நமக்கு ஏன் இந்த நோய்கள் அதிகமாக இருக்குன்னா, நம்ம வாழ்க்கையோட ஸ்டைல் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. நாம் பிறந்தது ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி வேறு ஒரு தொழிலில் இருந்திருப்பாங்க, இல்லை வேறு ஒரு இடத்துல வாழ்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்த இடம் ஒரு விதமாக இருக்கும். இப்போது இந்த ஜீன்கள்லாம் வந்து கிராஸ் ஆகுது. அப்போ ஒரே வகையான வாழ்க்கை ஸ்டைலை வாழாததுனால அடுக்க அடுத்த அடுத்து உணவு பழக்கங்களும் அவங்க வாழக்கூடிய இடங்களும் இவங்களோட தொழில் முறைகளும் மாறுறதுனால பலவிதமான நோய் எதிர்ப்பாற்றல் குறைபாடு தற்காலிகமாக இருக்குது. ஏன் இதை பொதுமக்களுக்கு சொல்கிறேன்னா, எல்லாரும் என்னுடைய வாடிக்கையாளர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கேட்குறது, என்ன சார் ரோட்டு கடையிலே சாப்பிட்றாங்க அவங்களுக்கெல்லாம் அல்சர் வரலையே, தூசிலே வாழறாங்களே அவங்களுக்கு ஆஸ்துமா வரலையே, ஃபேக்ட்ரியில் டஸ்ட்டு முழுக்க முழுக்க டஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் நாற்பது வருஷம் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆஸ்துமா டஸ்ட் அலர்ஜி சைனஸ் வரலையே, நான் வந்து அந்த ஃபேக்ட்ரியில் போய் ஜாயின் பண்ணி ஆறு மாதம் கூட என் உடம்பு ஏற்றுக்காமல் நான் வந்து ஆஸ்மாவிலையும் தும்மல்லையும் நான் அதை அந்த வேலையே விட்டுற மாதிரி சூழ்நிலை வருதுன்னா, அவங்களுடைய பேக்கில் அடித்து பார்த்தா அவங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றல் தலைமுறைகள் அவங்க உடம்புல அந்த ஜீன்களை கொடுத்துருப்பாங்க. ஜீன்னா மரபணுக்கள். ஸோ இந்த உடம்பு எல்லா வகையான ஃபேக்டர்ஸ், அது வந்து ஈரக்காத்தாக இருக்கட்டும், தண்ணி மாற்றி குடிக்கிறதா இருக்கட்டும், உணவில் குளுமையாக நல்ல குளிர்ச்சியாக, நிறைய பேர் ஐஸ் வாட்டரையே குடிச்சிட்டு இருப்பாங்க, சளியே பிடிக்காது. இது எல்லாமே நம்ம மரபுன்னு ஒதுக்கி வைக்க முடியாது. சரி, அப்புறம் மருத்துவர்கள் எதுக்கு அப்படின்னு கேட்கலாம். என்னென்னா, நமக்கு விதியால் மரபணுக்கள் வந்தாலும் மதியால் சில விஷயங்களை செய்யலாம். என்ன மதியால் செய்யணும்? பொதுமக்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், இந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் நான் சொன்ன பாருங்கள், கிருமிகளுக்கு எதிராக நம்ம உடல் அமைப்பு இருக்கா? அது எந்தெந்த கிருமி? எல்லா கிருமிக்கும் இல்லை. ஒரு சிலருக்கு வைரஸ் தொற்று அடிக்கடி வரும், ஒருத்தருக்கு பாக்டீரியா தொற்று அடிக்கடி வரும், ஒருத்தருக்கு பங்கஸ் பூஞ்சைகள், தோல் அரிப்பு, படர்தாமரை இதெல்லாம் அடிக்கடி வரும். நீங்கள் கவனிச்சிருக்கலாம். சில உடம்பு ராசி தெரியுதுன்னா அந்த வகையான கிருமிக்கு நமக்கு எதிர்ப்பாற்றல் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உணவு பழக்கம், அதுக்கு தகுந்த மாதிரி தொழிலை அமைச்சிக்கிறது, நீங்கள் வந்து அந்த சுற்றுப்புறத்தை வச்சுக்கிறது, அது ஒரு வகை கிருமிக்கு. கிருமி இல்லாமல் வரக்கூடிய இந்த சர்க்கரை, தைராய்டு, மூட்டுவாதம், இந்த மாதிரி சில பேருக்கு வெண்குஷ்டம் கூட ஆட்டோ இம்யூனில் வரும். எல்லாமே நான் எவ்வளோ சுகாதாரமாக தான் இருந்தேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எனக்கு வெண்குஷ்டம் மாதிரி மேலேயெல்லாம் வெள்ளையாக வந்திருக்குன்னா அது ஒரு ஆட்டோ இம்யூன் தான். ஸோ இந்த சுரப்பிகளால் வரக்கூடிய நோய்களுக்கு எப்படின்னா நம்ம பொறுப்பு என்னன்னு சொல்ல வரேன். பொதுவாகவே வந்து நோய் எதிர்ப்பாற்றல்ன்றது ஐம்பது சதவீதம் மரபு வழியில் தான் நமக்கு கிடைக்கிது. ஆனால் மிச்சம் ஐம்பது சதவீதம் நம்மளுடைய உணவு பழக்கங்களும் தொழில்களும் நம்மளுடைய சிந்தனைகளும் டென்ஷனாக இருக்கிற அந்த லைஃப்பில் நமக்கு ஆறு சுரப்பிகள் உண்டு. இங்கே பிட்யூட்ரியிலேருந்து தைராய்டுலேருந்து இன்சுலின் ஹார்மோன் வரைக்கும் இந்த ஆறு சுரப்பிகளுமே மனோநிலைக்கு தகுந்தவாறும் மாறும். உடல் உழைப்பினால் மட்டும் இல்லை, உணவு பழக்கத்தால் மட்டும் இல்லை, தொழிலால் மட்டும் இல்லை, மனோநிலை. நாம் ஒரு கோவப்படுறோம், பிபி ஏறுது. நம்ம ஒரே மன அழுத்தத்தில் இருக்கிறோம், ஒரு துக்கமாக இருக்கிறோம், சுகர் ஏறும். அப்போ உணர்ச்சிகளுக்கும் எண்ணங்களுக்கும், அதாவது கோபதாபங்கள் அனைத்தும் சேர்த்து சொல்கிறேன், நம்ம வாழ்கிற வாழ்க்கை முறைக்கும் நோய்க்கும் சம்மந்தம் இருக்குன்றதுக்கு தான் இந்த உதாரணம் சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் மாத்திரை கண்ட்ரோல்லே கூட சுகரு ப்ரெஷர்லாம் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோவப்படுறேன், டென்ஷன் லைஃப்பில் இருக்கிறாங்க. உணவு பழக்கத்தினால ஏறுறது ஒரு வகை. நான் சொல்கிறது இந்த மனோநிலை முக்கியமாக வந்து கோபப்படுறது மட்டும் இல்லை, பரபரப்பாக வாழ்கிற டென்ஷன் லைஃபும் சேர்த்து சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுத்து நம்மளுடைய உடல் வந்து எந்த விதமான உடம்பு, சில பேருக்கு வாயு உடம்பாக இருக்கும், சில பேருக்கு பித்த உடம்பாக இருக்கும், சில பேருக்கு கப உடம்பாக இருக்கும். இப்போ கப உடம்பாக இருக்கிறாங்க, அவங்க எப்பயே நீர்நிலைகளில் இருக்கிறது, பனியிலே வேலை செய்கிறது, மழையிலே நனைஞ்சு வேலை செய்கிறதுலாம் ஆகாது இல்லையா? அது மாதிரி பித்த உடம்பாக இருக்கிறாங்க, அவங்க கண்ட நேரத்தில் தூங்கிட்டு கண்ட புளிப்பான பொருளாம் சாப்பிட்டுக்கிட்டு அமில உணவுகள், புளிப்பான உணவுகள் இதெல்லாம் அவங்களுக்கு ஆகாது. அது மாதிரி வாத உடம்பு, இது வந்து அடிப்படையில் சித்தர்கள் சொன்னது தான், நம்ம புதுசாக சொல்லலை. வாயு உடம்பாக இருக்காங்க, அவங்களுக்கு தேவையில்லாத பருப்பு கிழங்கு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு ஒத்துக்குது. ஏன்னா அது அவங்களுக்கு ஒத்துக்குது, ஏன்னா அவங்களோட உடல் வாகு வேறு. அதனால் பொது ஜனங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன், ஒரு மருத்துவமாக ரொம்ப நுணுக்கமாக சொல்ல விரும்பலை. முக்கியமாக என்னென்னா நம்ம உடம்புக்கு என்ன விதமான உணவு ஒத்துக்குது, நமக்கு எந்த விதமான புறச்சூழல், அதாவது காற்று, தண்ணி, இடவசதி, ரூம் அமைப்பு, வீட்டோட அமைப்பு, வெயில் படுற மாதிரி வெயில் படாத மாதிரி ஏசி, இது எல்லாமே நீங்கள் புதுசாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க வேலை. நீங்கள் வாழ்கிற ஸ்டைலை நல்லா கண்காணித்து பாருங்கள், நமக்கு எது எதெல்லாம் ஒத்துக்குது அப்படின்றது அந்தந்த உடல் வாகுக்கு தனித்தனியாக இருக்கும். ஒருத்தர் ஒரே வயிற்றில் பிறக்கிற நாலு குழந்தைங்க இருக்கா, நாலு குழந்தைக்கு நாலு விதமான உடல் அமைப்பும் அவங்க சுரப்பிகள் கோளாறு இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே நீங்களே உணரலாம், நாம் இந்த வகையான உணவுகள் சாப்பிட்டா நமக்கு இந்த வகையான அறிகுறிகள் வருது, அப்போ இந்த வகையான புறச்சூழல் தண்ணி காற்றெல்லாம் மாறினா நமக்கு இது பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த சென்சார்லாம் ஐந்தறிவு விலங்குகளுக்கே தெரியுது.
அதுங்க ஸ்மெல்லாலையும் தொட எல்லாம் தெரிஞ்சு சிலதெல்லாம் தள்ளி வச்சிருவோம். சிலதுக்கிட்டெல்லாம் போகாது, சிலதெல்லாம் சாப்பிடாது, சிலதெல்லாம் செய்யவே செய்யாது. நம்ம மட்டும்தான் அந்த மனசு அலப்பாயுதுன்னு செஞ்சிடறோம். ஆக மொத்தத்தில் குடும்ப மருத்துவர்களையோ இயற்கை மருத்துவர்களையோ நீங்கள் அணுகுனா இதை பற்றின முழு விளக்கமும் அவங்க பெறுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன சொல்லணும், எனக்கு இப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு இந்த அறிகுறியெல்லாம் வருது, எனக்கு இதை சாப்பிட்டா, இந்த இடத்துக்கு போனால், இந்த மாதிரி பழக்க வழக்கம் செஞ்சா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு பிரித்து விளக்கமாக சொல்லுவாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு என்ன அவேர்னஸ் கொடுக்குறேன்னா, நாம் செய்கிற காரணங்களால் சில நோய்கள் வருது இல்லையா, அடிப்படையிலேயே அதே காரணங்களை மற்றவங்க செஞ்சால் வராமல் இருக்கு இல்லையா, அந்த வித்தியாசத்தை சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான உடல் வாகு இருக்கும். உடல் வாதம் பித்த கபன்ற மாதிரி மரபணுக்கள் தான், அந்த மரபு ஜீன்கள்லே இருக்கும். சில வகையான சுகாதாரக்கேடாக வாழ்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த நோயே வந்து பீடிக்கிறது இல்லை. ஏன்னா மரபு வழி சொத்து, நமக்கு சொத்து சேர்ற மாதிரியே உடலில் நம்ம தாய் த இன்னைக்கு நாம் இருக்கிற நற்பண்புகளும் நற்குணங்களும் நம்ம சுகாதாரமாக இருக்கிறது நம்மளோட போகாது, நம்மளுடைய மரபு ஜீன்களுக்கு கடத்தப்பட்டு அவங்களுக்கு நாம் நன்மைகளை செஞ்சுட்டு போகணும். கடத்தும் பொழுது நன்மை செய்யணுன்ற பாவ புண்ணியம்னு சொல்ல வரல. நோய்கள் வராத உலகம் தலைமுறை இருக்கணும்னா தனக்காக வாழாமல் தன் சந்ததிகளுக்காக நல்ல மரபணுக்களை நம்ம கொடுத்துட்டு போகணுன்றதுக்காகவே நல்ல உணவு பழக்கங்கள், நல்ல மனோநிலை, நல்ல சுற்றுப்புற சூழல், வீடு வாசல் தொழில் எல்லாம் சுத்தபத்தமாக வச்சுட்டு இருந்தால் நாம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டாலும் நம்மளுடைய உடம்புல அந்த எதிர்ப்பாற்றல் வளர்ந்து நம் தலைமுறைக்கு இந்த மரபணுக்கள் கடத்தப்பட்டு நோயற்ற சமுதாயம் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது ரொம்ப டீப் சப்ஜெக்ட்டு, அதனால் குறைவாக சொல்லியிருக்கிறேன். இப்போ என்ன புதுசாக ஒரு கதை வருதுன்னா, நம்ம உடம்புல இருக்கிற நல்ல செல்களையே கெட்ட செல்கள் நினச்சி இப்போ நம்ம நோய் எதிர்ப்பு புரதங்கள் அழிக்குது. அதுதான் ஆட்டோ இம்யூன். அந்த ஆட்டோ இம்யூனில் புதிய புதிய பேர்கள்லாம் இருக்குது. அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க உடம்புல இருக்கிற விந்து செல்லு நல்ல செல்லு, ஆனால் நம்ம உடம்புனோட எதிர்ப்பு புரதம் என்ன பண்ணுதுன்னா அது கெட்ட செல்லுன்னு புரிஞ்சு அந்த விந்து செல்களை முழுக்க அழித்து நிறைய பேருக்கு விந்து செல்களே இல்லாத நிலை இருக்குது. அதே மாதிரியே தான் அந்த தசை அழிவு நோய்கள், அவங்களுடைய உண்மையான தசை செல்களை கெட்ட செல்கள் நினச்சி அவங்களுடைய எதிர்ப்பாற்றல் புரதங்கள் அதை அழிச்சிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா கிருமிகள் தான் வந்து அழிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ காலங்கள் போக போக உடலில் மருத்துவத்துக்கே சவால் விடக்கூடிய பல நோய்கள் இந்த நோய் எதிர்ப்பாற்றல் குறைபாட்டினால வருது. நாம் செய்ய வேண்டியது என்ன? நல்ல தூக்கம், நல்ல விதமான சாப்பாடு, உடம்புக்கு ஒத்துக்கிற சாப்பாடு எது, எப்போ தூங்கணும், எப்படி இருக்கணும், நம்ம மனோநிலை எப்படி வச்சுக்கணும், மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறதெல்லாம் இந்த கேட்டகரிக்குள்ளே வரும். ஸோ விதியினால் மரபணுக்கள் வந்தாலும் மதியினால் சில பயிற்சிகளாலேயும் சில உணவு பழக்கங்களாலையும் நல்ல மருத்துவ அறிவு உள்ள பெரியவங்களாலேயும் இந்த நோய்களை எளிதில் கட்டுப்படுத்தலாம். இந்த தொற்றாத நோய்களை தீர்க்க முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. இதெல்லாம் வந்து க்யூர் டிசீஸ் இல்லை, கண்ட்ரோலிங் டிசீஸ். அதை கட்டுப்படுத்தலாம். அட்லீஸ்ட் கட்டுப்படுத்த முடியுது இல்லையா? அதுக்கான வழிமுறைகளை நம்ம தேர்ந்தெடு. எல்லாத்தையுமே மாத்திரை மருந்தில் பார்த்துக்கலான்றது தான் தப்பான அணுகுமுறை. சொல்கிற மெடிக்கல் அட்வைஸ் இம்பார்ட்டன்ட்.